வணக்கம் மக்களே, welcome to Theni realtors. போடிக்கு அவுட்டரில் இல்லாமல் போடிக்கு கொஞ்சம் மெயினான ஏரியாவில் ஒரு நல்ல அப்ரூவ்டு பிளாட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்னைக்கு நாம பார்க்க போகிற லேஅவுட் SP நகர். இந்த இடம் சரியா எங்க இருக்குன்னா, தேனி டு bodi போகிற ரோட்டில் சாலை காளியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் திருமலாபுரத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் வெறும் 500 மீட்டர் போனால் போதும், நம்ம SP நகரை ரீச் ஆகிடலாம். இது ஒரு DTCP approved layout. Drainage, EB line, 30 அடி ரோடு, இந்த எல்லா வசதியும் நம்ம SP நகர்ல இருக்கு. இந்த லேஅவுட் நம்ம bodi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 1.2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கு. பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 700 மீட்டர்ல தான் இருக்கு. நல்ல காற்றோட்டமான இடத்துல உடனே வீடு கட்டி குடியேற நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஏற்ற இடமா இருக்கும். நீங்க வேலை விஷயமா அடிக்கடி தேனிக்கு போயிட்டு வரவரா இருந்தா இங்க வீடு கட்டி குடியேறின அப்புறம் நீங்க போடிக்குள்ள போய் டிராஃபிக்ல மாட்டணுன்ற அவசியம் இல்லை. இங்க மொத்தமே வடக்கும் தெற்கும் பார்த்து 14 பிளாட்ஸ் தான் இருக்கு. அதுல ஆல்ரெடி 5 பிளாட் புக்கிங் ஆயிடுச்சு. அதனால இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகும்னு நினைச்சீங்கன்னா உடனே சைட்டை விசிட் பண்ணிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. 1300 சதுரடியிலிருந்து பிளாட்ஸ் அவைலபிளா இருக்கு. பிளாட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்டான ப்ராப்பர்ட்டியா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி 3000லேருந்து 3500 வரைக்குமே போகுது. ஆனா இங்க ஒரு சதுரடியோட விலை வெறும் 2500ல இருந்து ஆரம்பிக்குது. இந்த இடத்துக்கு பட்டா இலவசம். அது மட்டும் இல்லாம இதுக்கு புரோக்கரேஜ் கமிஷனை நீங்க எதுவுமே தர தேவையில்லை. அதே மாதிரி இந்த இடத்த வாங்குறதுக்கு லோன் வசதியும் செஞ்சு தராங்க. இந்த இடத்த பத்தின மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், theni realtors.